வேதத்துல இன்னைக்கு என்ன அப்படின்னா நிறைய செமினார் நடக்கு உலகம் முழுவதும். அப்ப ஏதனை பற்றி இன்னும் ஒன்றும் தெரியாம இருக்கிறாங்க அப்படின்னா, அப்ப ஏதனுடைய வார்த்தை இந்த உலகத்துல வந்து வேதத்துல எத்தனை இடத்துல சொல்லி இருக்குது? ஆதியாகமத்துல சொன்னது வெளிப்பாடுல சொல்லி இருக்கு. அப்ப இது எவ்வளவு முக்கியமான ஒரு காரியம், அதைத்தான் நம்ம இங்க யோசிக்க வேண்டியிருக்குது. ஏதேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சும்மா விட்டுட்டு போக முடியாது. படியாக நாம் பார்க்கப்படும் போது ஏதேன் என்பதற்கு பேரு எப்படி வந்தது, அதனுடைய அர்த்தம் என்ன? எசேக்கியேலுடைய புஸ்தகத்துல பாருங்க, 28வது அத்தியாயத்துல 13வது வசனத்தை வாசிங்க. நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவர். அப்போ ஏதேன் என்று சொன்னா கர்த்தருடைய தோட்டம், கர்த்தருடைய வனம். பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு பார்க்க போறாங்க, அதை தான் பாக்குறாங்க, சந்தோஷப்படுறாங்க. அங்க ஒரு சந்தோஷம் இருக்கு. சாதாரணமா இங்க இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலையும் பார்க்கப்படும் போது பூங்காக்களிலே அழகான ஒரு செடிகள் கொடிகள் எல்லாத்தையும் பார்க்கறாங்க. சாப்பிடுறதுக்கு ஒண்ணும் கிடையாதுங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய தோட்டத்துல எல்லாமே இருந்தது, சமையல் கிடையாது. அன்னைக்கு சமைக்க சாப்பிடணுன்ற ஒரு சூழ்நிலை இல்லை. ஒரு பழத்தை, ஒரு மாம்பழம் பார்த்தா அன்னைக்கு இவ்வளவு சைஸ்ல இருக்குது. ஏதேன் எவ்வளவு பெருசா இருந்திருக்கும், பலாப்பழம் எவ்வளவு பெருசா இருந்திருக்கு, ஆப்பிள் எவ்வளவு பெருசா, ஒவ்வொரு கனியும் பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருந்திருக்கும். ஒரு கனியவே நம்ம நினைக்க முடியாது, ரெண்டு பேர் சாப்பிடணும். அப்படிப்பட்ட கனி வர்க்கங்கள் அழகாக நேர்த்தியாக சாப்பிட்ட உடனே அது ரொம்ப உடம்பு ஆரோக்கியமாக இருந்தது. நன்றாக வாழ்ந்தார்கள், ஜீவித்தார்கள். அந்த 1000 வருஷம் வரைக்கும் வாழக்கூடிய ஒரு பெரிய பலன் கிடைச்சதுன்னா ஏதேன் தோட்டத்தில் உள்ள கனிகளை சாப்பிட்டு அவங்க எல்லாம் இருந்த அந்த காலகட்டங்களிலே அவருடைய உடம்பு நல்லா இருந்தது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு தோட்டம் என்று நான் பார்க்கிறேன். கர்த்தருடைய தோட்டம் என்று பார்க்கிறேன். கர்த்தருடைய தோட்டத்தில் ஏதாவது குறை இருக்குன்னா அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய தோட்டத்தில் இன்னொன்னு இருக்குது. என்னன்னா ஜீவவிருட்சத்தின் கனி இருக்குது. என்னென்னைக்கும் ஜீவிக்கக்கூடிய அந்த கனி அங்கே இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனுடைய தோட்டம், இந்த தோட்டத்தை பத்தி நம்ம இப்ப பார்க்கப்படும் போது உலகத்துல முதல்ல எங்கே இருந்ததாக இன்னைக்கு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, வரலாற்று ஆசிரியர் மெசொப்பொட்டேமியா மக்கள் வாழ்ந்த பூமி அப்படின்னு சொல்லி மெசொப்பொட்டேமியா என்று சொல்லுவார்கள். மெசொப்பொட்டேமியா என்று சொன்னீங்கன்னா ஈரானும் ஈராக்கும் எல்லா பகுதிகளையும் முஸ்லீம் நாடுகள் எல்லாவற்றையும் சேர்ந்து ஆசியா பகுதிகளிலே ஒரு மத்திய பகுதியும் சேர்ந்து தான் மெசொப்பொட்டேமியா.
மெசபடோமியால என்ன நதி ஓடும் சொல்லுங்க? நைல் நதி ஓடும், டைகிரிஸ் ஓடும். அப்ப இந்த மாதிரி பெரிய நதிகள் ஓடுகிற இடத்துலதான் மக்கள் நல்லா குடியிருக்கிறதுக்கு, வாசம் பண்ணுகிறதுக்கு இடம் என்பதை தேர்வு செய்தார்கள். அதை தான் இன்னைக்கு உலகத்துல என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டாங்க, இன்னைக்கு மனிதனுடைய நாகரிகம் தோன்றியது மெசபடோமியா என்று சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப இந்த இடத்துல ஏதேன் எங்க இருந்தது? இன்னைக்கு பக்கத்துல ஒரு சபை இருக்கு. போன மாதங்கள் அவங்க இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணி நோட்ஸ் எல்லாம் எழுதுனாங்க. அதுல வெளிநாட்டில இருந்து பெரிய ஒரு பாஸ்டர் வந்து சொல்லியிருக்கிறாராம், அது ஈராக்கில் இருக்கிறது அப்படின்னு சொன்னாராம். ஒருத்தர் ஈரான்ல இருக்கிறது என்று சொன்னாங்க. எந்த அளவுக்கு தெளிவா பேசுறாங்க பாத்தீங்களா? அதாவது உண்மையவே மொள்ளமா சொன்னீங்கன்னா பொய்யா போயிடும். பொய்ய வந்து ஓங்கி சொன்னா உண்மையா மாறிடும். அதான் அந்த உலகம். அப்படிதானே ஐயா? ஆதியாகம புத்தகத்திலே நாம் 2வது அத்தியாயத்திலே எடுத்து வாசிக்கிறோம். இதற்குரிய அடையாளங்களை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது எடுத்து வாசிங்கள். 2வது அத்தியாயம் 8வது வசனத்தை வாசிங்கள். தேசத்துல கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு இருக்கிறது. ஆனா இந்த தோட்டம் எங்கே இருந்தது என்பதை பார்க்கப்படும் போது தோட்டம் எங்க இருந்தது?
கிழக்கே.
கிழக்கு. இதுதான் மெயினான வேற. இந்த கிழக்கு என்று சொல்லப்பட்டால் எதை குறிக்கும், எதை அடையாளப்படுத்தும்? இதுதான் சீக்கிரட். முதல்ல அடிச்சு ஆணித்தரமா சொல்லிட்டு இருக்கிறாரு, கிழக்கு. கிழக்கு என்று சொன்னா அது எங்க காட்டுது?
சூரிய உதயம்
இவர் சொல்றாரு, இப்ப சொல்லிட்டு இருக்காரு காஷ்மீர் இந்தியா அப்படின்ட்டாரு. ஏதேன் தோட்டம் இருந்ததுன்னு அவரு சொல்றாரு. கிழக்குல தான் இருக்குது இந்தியா அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்படி ஒவ்வொரு ஞான பண்டிதர்கள் இருக்காங்க, சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? நோட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா ஜனங்களுடைய குறிப்பு வடிவமாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த ஏதேனுடைய இந்த ஒரு காரியம் ஆண்டவர் மனிதனை அங்கே வைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். தோட்டம்னா அதுல என்னென்ன இருக்கும்?
மரம் செடி.
மரம் செடி கொடி இருந்தா அதுக்கு என்ன வேணும்?
தண்ணி வேணும்.
கரண்ட், தண்ணி வேணும். ஆண்டவர் ஏதேன் தோட்டத்துல ஆண்டவர் என்ன வைத்திருக்கிறார் அப்படின்னா, இன்னைக்கு ஐயா விவசாயம் பண்றீங்களா? விவசாய குடும்பம் தானே. நீர் பாசனம் இல்லாம விவசாயம் பண்ணுவீங்களா? அப்ப கிணறு இல்லாம பண்ண முடியுமா? குளம் இல்லாம பண்ண முடியுமா? ஆறு இல்லாம பண்ண முடியுமா? நதி இல்லாம பண்ண முடியுமா? அப்ப தோட்டத்திற்கு என்ன வேணும்? தண்ணீர் வேண்டும். அந்த தண்ணீர் எங்க இருந்து வருகிறது? வாசிங்க. அதுக்கு அடுத்து வாசிங்க.
தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்பதற்கு
தேவனாகிய கர்த்தர். அம்மா அம்மா அம்மா, நீங்க எங்கேயோ போறீங்க அம்மா, இடையில வந்துட்டு இப்படித்தாம்மா.
9.
தோட்டத்திற்கு தண்ணீர் பாயும்படி
தோட்டத்திற்கு தண்ணீர் பாயும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி அங்கே இருந்து பிரிந்து 4 பெரிய ஆறுகளாயிற்று.
ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி அங்கே இருந்து பிரிந்து 4 பெரிய ஆறுகளாயிற்று.
அப்ப ஒரு நதி எங்கே புறப்பட்டது? எங்க புறப்பட்டது அப்படின்னா, ஏதேன்ல தான் புறப்பட்டுச்சு. ஏதேன்ல இருந்து அந்த தொடங்குற அந்த நதி நான்காக பிரிகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப ஏதேன் தோட்டத்திலிருந்து நீர் துவங்குகிறது, நீரோட்டம் அங்கே தொடங்குகிறது. அங்கிருந்து பிரிந்து நாலு பெரிய ஆறுகள் ஓடுகிறது. பெரிய ஆறுகள் உலகத்துல மிகப்பெரிய ஆறுகள் ஓடுகிறது என்பதாக அதிலே நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான காரியம். அந்த நான்கு ஆறுகளை குறித்து நாம் பார்க்கப்படும் போது முதல்ல உள்ள அந்த ஆற்றுக்கு பேர் என்னங்க ஐயா? அந்த நதிக்கு பேர் என்ன?
பைசோ.
பைசோன். பைசோன் எங்கெல்லாம் ஓடுது? பைசோன் எந்த தேசத்துல ஓடுது? எங்க பாயுது?
ஆவிலா தேசம்.
ஆவிலா தேசம். ஆவிலா தேசத்துல என்ன விளையுது?
பொன்விளை.
பொன்னு விளையுது. சரி, ஆண்டவர் அடையாளத்தை கொடுக்கிறாரு. அப்ப ஒரு மேப்பை கொடுத்துட்டு ஒரு இடத்தை அளங்கப்பா பாருங்கப்பா, அந்த இடத்தை கண்டுபிடிச்சு கொடுங்க, நான் 4 மாலை கொண்டாயா உன் இடத்தை அளந்து தரேன் சொல்லிடுவேன் அப்படின்றான் சர்வே டிபார்ட்மெண்ட்ல. அது மாதிரி இங்க 4 மாலை பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அங்கே சொல்லப்பட்டிருக்குது, பைசன் என்கிற ஒரு பெரிய நதி ஓடும், அது ஆவிலா தேசம் எல்லாம் சுத்தி அது எல்லாம் செய்யும் ஓடும், அங்க பொண்ணு விளையும். அப்ப பொண்ணு விளையிற பூமி எது? சரி, உலகம் படைக்கப்பட்ட போது தேசங்கள் இருந்ததா, மாகாணம் இருந்ததா, ஜில்லா இருந்ததா, தாலுகா இருந்ததா?
எதுவுமே இல்லை.
அதெல்லாம் இல்ல. அப்ப எப்படி இங்க ஆவிலா தேசம்னு சொல்லப்பட்டிருக்கு? ஏன் சொல்லி இருக்கு ஆவிலா தேசம் என்று எப்படி சொல்ல முடியும்? உலகத்துல படைத்த பிறகு ஆறு ஓடுகிறது, அங்க தேசம் என்று சொல்லப்பட்டிருக்கு. தேசம் என்று சொன்னா அந்த தேசம் அங்க இருந்ததா? ஆவிலா தேசம். ஆவிலா தேசம்ன்றது அப்போ படைக்கப்பட்ட போது இருந்ததா?
ஆவிலா தேசம் இனிமே உருவாகும்.
இருந்ததுனாலதான் சொல்றாரு போல.
இல்ல. ஆண்டவர் ஒரு வார்த்தையை என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த தேசம் என்று சொன்னா ஆவிலா தேசம் என்று சொன்னா ஆவிலா என்கிற ஒரு தேசம் அங்கே உருவாக்கப்படும். இதுதான் தெரிந்து கொள்ள வேண்டியது. வேதத்தை படிக்கிற பண்டிதர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை. ஆவிலா என்கிற ஒரு தேசம் பின்னாட்களிலே அந்த இடத்துல உருவாக்கப்படும், அங்க பொண்ணு விளையும், அங்க நதி ஓடும். அப்ப ஆவிலா தேசம் என்று சொல்லப்படும் போது அது எதை குறிக்கிறது? தேசம் என்கிற பெயர் எப்படி வந்தது? ஆதியாகம புஸ்தகம் 10வது அத்தியாயம் 7வது வசனத்தை வாசிங்க.
கூசுடைய குமாரர் சேபா,
கூசுடைய குமாரன் ஏற்கனவே தெரியும். கூசுடைய குமாரன் யாரு? உலகத்துல பிரசித்தி பெற்ற நிம்ரோது.
சேபா,
அதே கூசுனுடைய பிள்ளைகள் வாசிங்க, சேபா, ஆவிலா.
சேபா, ஆவிலா.
அப்ப ஆவிலா என்கிறது யாரு? கூசுனுடைய பையன். அவன் பேர்ல தான் அந்த தேசம் அந்த நாட்களிலே பின்னாட்களிலே உருவாக்கப்பட்டுச்சு. ஆவிலா என்கிறவனுடைய பெயரிலே அந்த தேசம் விளங்கப்பட்டுச்சு. அவன் அங்க குடியிருப்பான், அதனால அந்த பேர் வரும், அந்த தேசத்தின் பேர் ஆவிலா அப்படின்னு ஒரு அர்த்தம். சரி, அவன் பேர் இருந்தது. உங்க வீட்டுல ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க? யாரு பேரை வைக்கணும்னு சொல்லுவாங்க? ஓ, எங்க தாத்தா பாட்டி பேரை வைக்கணும்.
எங்க தாத்தா பாட்டி பேரை வைக்கணும், நாங்க என்ன சும்மாவா ரெண்டையும் இணைச்சிடறோம் அப்படின்னு சொல்லி சண்டை பஞ்சாயத்து வச்சு கடைசியில ஒரு பேரை வைப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் அன்னைக்கு ஆவிலா என்கிற பேர் வைத்த போது அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதே 10வது அத்தியாயம் 29வது வசனத்தை வாசிங்க.
ஓப்பீரையும் ஆவிலாவையும்
ஓபேரையும் ஆவிலாவையும்
யோபாபையும் பெற்றான். இவர்கள் அனைவரும் யொக்தானுடைய குமாரர்.
இவர்கள் அனைவரும் யொக்தானுடைய குமாரர். அந்த தாத்தா பேரு வை அப்படின்னு சொல்லிட்டு யொக்தானுடைய குமாரனுக்கு பேர் என்னங்க? அவருக்கு பேரு ஆவிலா தான். தாத்தா பேரை வைய. அப்ப இவர்கள் குடியிருந்த தேசம் தான் ஆவிலா. இந்த ஆவிலா என்று சொல்லப்படும் போது இந்த ஆவிலாவுடைய இடத்துக்கு ஐயா இத ஒரு கண்டுபிடிப்பை பார்ப்போம். ஆண்டவர் ஒரு அடையாளத்தை கொடுத்துட்டு இருக்காரு. அங்க பொன்னோடையும் பூமி ஐயா, உலகத்திலே பொண்ணு நிறைய விளைஞ்சிருக்கும், அங்க நல்ல சுத்தமான தங்கம் கிடைக்கும், உயர்ந்த ரக தங்கம் கிடைக்கும். அது எந்த இடம் என்று சொல்லப்படும் போது இக்காலத்திலே சொல்லப்படுகிறது அது எந்த தேசம், ஆவிலா என்பது எந்த தேசம் என்று பார்க்கப்படும்போது 2 நாளாம் புத்தகம் 9வது அத்தியாயம் 14வது வசனத்தை வாசிங்கள்.
அரபி தேசத்து சகல ராஜாக்களும் மாகாணங்களின் அதிபதிகளும் சாலொமோனுக்கு பொன் வெள்ளியும் கொண்டு வந்தார்கள்.
அரபு தேசத்து சகல ராஜாக்களும் மாகாணங்களின் அதிபதிகளும் சாலமோனுக்கு பொன்னையும் வெள்ளியும் கொண்டு வந்தார்கள். அவ எங்க இருந்து கொண்டு வந்தாங்க பொண்ணு? அரபு தேசத்திலிருந்து கொண்டு வந்தாங்க. அரபு தேசம் தான் ஆவிலா தேசம். தலைவர் சும்மா இல்ல, அங்கங்க ஒரு குறிப்பை வச்சிருக்கிறாரு. புடிச்சுக்கப்ப அந்த பாயிண்ட, இது மூலமா தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாரு. ஆவிலா தேசம் என்பது என்னது?
அரபு.
அரபு தேசம், பொன்னு விளைகிற பூமி என்பதாக இந்த இடத்திலே நான் உங்களுக்கு அடையாளப்படுத்தி நான் சொல்லிவிட்டேன். இப்படியாக இன்னைக்கு அது முழுவதும் இன்னைக்கு இஸ்லாம் கண்ட்ரி தான், இன்னைக்கு இஸ்லாமிய தேசம் தான் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட இடத்துல தான் இஸ்மவேலும் குடியிருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அதே ஆதியாகம புஸ்தகம் 25வது அத்தியாயம் 18வது வசனத்தை வாசிங்கள்.
அவர்கள் ஆவிலா துவங்கி
அவர்கள் ஆவிலா துவங்கி எகிப்துக்கு எதிராக அசீரியா
எகிப்துக்கு எதிராக அசீரியாவுக்கு போகிற வழியில் இருக்கும் சூர் மட்டும் வாசம் பண்ணினார்கள்.
வழியில் இருக்கும் வாசம் பண்ணினார்கள்.
இது அந்த சகோதரர் எல்லோருக்கும் முன்பாக.
அப்போ இஸ்மவேல் எங்க இருந்தா? இஸ்மவேல் குடும்பம் எங்க இருந்தது? இந்த குடும்பங்கள் எல்லாம் எங்க இருந்தது என்று பார்க்கப்படுவது ஆபிரகாமினுடைய 2 குமாரர்களே ஒரு குமாரன் இஸ்மவேல் குடியிருந்த பூமி தான். அவர்கள் எங்க இருந்து எங்க வரைக்கும் இருந்தாங்க? எகிப்துக்கு எதிர்பக்கத்துல இங்க இருந்து அங்கே இருந்து அடையாளத்தை சொல்லப்பட்டிருக்குது. அது ஆவிலா தேசம் என்று நாம் பார்க்கிறோம். அப்ப அது முஸ்லீம் நாடு, இஸ்லாமியர்களுடைய தேசம் என்பதை இதில் நாம் அடையாளப்படுத்தி நாம் பார்க்க முடிகிறது. சரி, இவன் அதில் இன்னொரு நதியை நாம் பார்க்கப்படும்போது இந்த நதி எங்க இருந்து தொடங்குகிறதோ அதுதான் ஏதேன் இருந்த இடம் என்பதை நாம் முதல்ல பார்க்கிறோம். இரண்டாவது இன்னொரு நதி என்ன சொல்லப்பட்டிருக்குது? இரண்டாவது நதி பேர் என்னங்க?
ஐபிராத்தா.
கீகோன். கீகோன் என்கிற ஒரு நதி என்பதை பார்க்கிறோம். ஆதியாகம புத்தகத்துல திருப்பி இரண்டாவது அத்தியாயத்துக்கு உள்ள வாங்க. அதுல இரண்டாவது நதி அந்த இடத்துல 12
கீகோன்.
13வது வசனத்தை வாசிங்க.
இரண்டாம் ஆற்றுக்கு கீகோன் என்று பெயர்.
இரண்டாம் ஆற்றுக்கு கீகோன் என்று பெயர்.
அது எத்தியோப்பியா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும்.
அது எத்தியோப்பியா தேசம் முழுவதும் ஓடும். அப்ப அந்த நதி அன்னைக்கு ஓடும்போது எத்தியோப்பியா நாடே கிடையாது. ஆண்டவர் சொல்லுகிறார், எத்தியோப்பியா தேசத்துல அது ஓடுன்றாரு. அப்ப ஏதேனுடைய அதாவது 4 மால்ல ஒரு பக்கம் என்ன இருக்குது?
எத்தியோப்பியா.
எத்தியோப்பியா இருக்கிறது. அப்ப தேவனுடைய அந்த சொல்லுகிற கீகோனுடைய அந்த நதி முழுவதும் எத்தியோப்பியா முழுமையாக ஓடும் என்று சொல்லப்படுகிறது. அப்ப எத்தியோப்பியா தேசத்துக்கு நதி ஒன்று பாய்கிறது என்றால் அது எங்கே இருந்து பாய்கிறதுனா ஏதேன் இருந்த இடத்திலிருந்து பாய்கிறது. அல்லேலூயா. அதுக்கப்புறம் வந்து மூன்றாவது ஆற்றுக்கு பேர வாசிங்க, 14 வாசிங்க.
மூன்றாம் ஆற்றுக்கு இதெக்கேல் என்று பெயர்.
மூன்றாம் ஆற்றுக்கு இதெக்கேல் என்று பெயர்.
அது அசீரியாவுக்கும்
அது அசீரியாவுக்கு கிழக்கே ஓடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அதுல மூன்றாவது ஆற்று என்று சொல்லப்படும் அது இதெக்கேல் என்கிற இந்த ஒரு இடம் எங்க ஓடுதுன்னா அசிரியாவுக்கு கிழக்க ஓடும்.
கிழக்கே ஓடும்.
இன்னைக்கு அசிரியாவுக்கு கிழக்க ஓடுற நதி பேர் என்ன? அன்னைக்கு அதனுடைய பெயர் என்ன அப்படின்னா இதெக்கேல் என்கிற பெயரு. இன்னைக்கு அசிரியா தேசத்தின் கிழக்கே ஓடுகிற அந்த நதிக்கு பேர் என்ன? பெரிய முக்கியமாக பைபிள்ல கிட்டத்தட்ட 50 தரம் சொல்லி இருக்குது அந்த நதியினுடைய பேரு. அப்படியாவது ஒரு கண்டுபிடிப்பை பண்ணுவோமே,
யோர்தான் டைகிரிஸ்.
டைகிரிஸ். இப்போ இதெக்கேல் என்கிற இந்த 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 நதியினுடைய பேர் இந்த காலகட்டத்திலே டைகிரிஸ் என்று அழைக்கப்படுகிறது. இது பைபிள்ல பாத்தீங்கன்னா 50 இடங்களிலே நாம் வாசிக்கலாம். இப்படியாக அது அசிரியாவுடைய கிழக்கே ஓடுகிறது என்கிறதை, இந்த அசிரியாவுடைய கிழக்க ஓடுகிறதா டைகிரிஸ் என்பது நன்றா தெரியும். உலகத்துல மக்கள் இன்றைக்கு பார்க்கப்படும் போது மிக பிரதானப்பட்ட நதிகளாக டைகிரிஸையும் நைல் நதியையும் இந்த நாட்களிலே போற்றுகிறார்கள். ஐபிராத் நதி மிகப்பெரிய நீண்ட நதி என்று நாம் பார்க்கிறோம். நான்காவது நதியை வாசிப்போம்.
நாலாம் ஆற்றுக்கு ஐபிராத் என்று பெயர்.
நாலாம் ஆற்றுக்கு ஐபிராத் என்று நாம் பார்க்கிறோம். ஐபிராத்தை பத்தி ஆதி ஆகமத்திலையும் சொல்லி இருக்குது, வேற எங்க சொல்லி இருக்கு? வெளிப்பாடு புத்தகத்திலையும் சொல்லி இருக்குது. கடைசி காலங்களில ஆறாம் தூதன் வந்து கலசத்தை ஊற்றப்படும் போது ஐபிராத் நதி வற்றி போகும். இது ஆண்டவருடைய வருகைக்கு அடையாளம். இன்னைக்கு ஐபிராத் நதி கிட்டத்தட்ட 1700 மேலாக மைல்கள், அப்ப கிலோமீட்டர் எத்தனை? இன்னைக்கு ஐபிராத் நதியில ஊற்றப்படும் போது அது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அது அந்த ஐபிராத் நதி பிரியும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்ப அதனுடைய பிரிவுகள் நிறைய இருக்கிறது. இன்னைக்கு துர்க்கி நாட்டிலிருந்து கீழே இருக்கக்கூடிய எல்லா தேசங்கள், துர்க்கியிலிருந்து சிரியா, ஈராக்கு, அப்புறம் அதாவது மேற்கு ஆசிய பகுதிகளிலெல்லாம் எது லிபியா வரைக்கும் எது பாயுது?
ஐபிராத்து பாய்கிறது என்பதாக நாம் பார்க்கிறோம். அப்போ மிகப்பெரிய நீண்ட நதி உலகத்திலே அது என்று நாம் பார்க்கிறோம். அந்த இடத்தை பார்க்கப்படும்போது ஆண்டவருடைய வருகை இருக்கிறது என்பதாக ஆண்டவர் சொல்கிறார். அந்த நதியை ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், ஏசாயாவுடைய புத்தகத்தில் 11வது அத்தியாயம், ஏசாயா 11வது அத்தியாயம் 15வது வசனத்தை வாசியுங்கள்.
எகிப்தின் சமுத்திர முனையை கர்த்தர் முற்றிலும் அழித்து தம்முடைய காற்றின் வலிமையினால் நதியின் மேல் தமது கையை நீட்டி ஏழு
அழித்து வலிமையினால் நீட்டி ஏழு
பிரித்து
ஆறாக
ஏழு ஆறுகளாக, ஏழு ஆறுகளாக.
ஏழு ஆறுகளாக பிரித்து
எதை பிரிப்பாரு? ஐபிராத்தை பிரிக்கிற ஏழு ஆறுகளாக, ஏழு ஆறுகளாக.
ஜனங்கள் கால் நனையாமல் கடந்து போகும்படி பண்ணுவார்.
ஆமா, இன்னைக்கு என்னாச்சு? ஐபிராத் நதி எப்படி இருந்தது? அன்னைக்கு இன்னைக்கு எல்லாம் என்ன பண்ணுவாங்க, டேமுகளை கட்டி வச்சாங்க. 300க்கு மேற்பட்ட டேமுகளை கட்டி வச்சு தண்ணியை திறந்து செழிப்பா இருந்தது. எகிப்து பஞ்சம் இல்ல, எல்லா நாடும் பஞ்சம் இல்ல, அங்க இருந்து எல்லா முஸ்லீம் நாடும் செழிப்பா இருந்தது. கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தாக்க, ஈரான், ஈராக் எல்லாமே செழிப்பா இருந்த தேசம் தான். கடைசியில் என்ன ஆயிப்போச்சுன்னா, ஆண்டவர் அதை வற்றி போக பண்ணாரு. இன்னைக்கு சில இடத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய கம்பெனிகள் வந்துருச்சு. இந்த தண்ணி இருக்குன்னு சொல்லி பெரிய ஃபேக்டரிகள் வச்சாங்க. உலகம் முழுவதும் உணவு உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சாங்க. நிறைய காரியங்களை செஞ்சாங்க. கடைசியில பிச்சை எடுக்க வைக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. ஏன்னா நீ கீழ்ப்படியல, அது மூலமா சிந்திக்க வைக்கிற தீர்க்க தரிசனத்தை கொடுத்து அது மூலமா நீ சிந்திக்கணும். குர்ஆன்ல எழுதியிருக்குது, ஐபிராத்து நதி வற்றி போகும், ஈசா நபி வரப்போறான்னு அவனே சொல்றான். அதுல கால்நடையா போவாங்க. அப்பதான் என்ன அப்படின்னா, கால்நடையா போறான் அப்படின்னா செப்பல் போட்டுட்டு போறான் அப்படின்னாக்க, அப்புறம் ஸ்கூட்டர் விடுவான், அப்புறம் வண்டி விடுவான், பீரங்கி விடுவான், ராக்கெட்டை விடுவான். அப்பதான் யுத்தம் உள்ளுக்குள்ள போகும். மூணாவது உலக யுத்தம் நடக்கிறதுக்கு ஐபிராத்து வத்துனா தான் உள்ள எல்லாத்தையும் பீரங்கியை தூக்கிட்டு போக முடியும். புரியுதா மேட்ரு? ஏன் ஐபிராத்து வத்தி போகும்போது அங்க என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தங்க குவியல்கள் பூமிக்குள்ளே இருக்கிறது. அந்த தங்க குவியலுக்காக எல்லாரும் சண்டை போடுவாங்க. இந்த இடத்துல இருக்கிற தங்கம் எனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி பொருள் அடைகிற பூமி அது. அந்த இடத்துல எல்லாம் அடிச்சு தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன ஆகும்? பெரிய மகா யுத்தங்கள் வரும். நம்ம என்னமோ கணக்கு போட்டுட்டு இருக்கோம், பைபிள் ஏதோ ஒரு கணக்கை சொல்லிட்டு இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் என்ன அப்படின்னாக்க, இதனுடைய ஒரிஜினலுடைய இடத்தை வந்து நான் உடனே சொல்லக்கூடாது. பைபிள்ல அது சீக்கிரட்டா தான் இருக்கு. அது எந்த இடமாக இருக்கும்? இப்ப நதிகள் தொடங்குகிற இந்த 4 நதிகள் தொடங்குகிற இடம் ஏதேன் என்று நாம் பார்க்கிறோம். அப்ப ஏதேன் இருந்த இடம் எது என்று நாம் பார்க்கப்படுவது மெசபடோமியா என்கிறதுல சந்தேகமே கிடையாது. மெசபடோமியாவில நாம பார்க்கப்படும்போது ஆதியாகமத்திலே சொல்லப்பட்ட பிறகு அது கிழக்கு தேசம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப கிழக்கு தேசம் என்று சொல்லப்படும்போது அது எந்த இடமை காண்பிக்கிறது? பலஸ்தீனா பகுதியை காண்பிக்கிறது. பலஸ்தீனா பகுதியில இன்னொரு பாகம் இருக்குது, அது எதை காண்பிக்கிறது?
கானான் இஸ்ரேல்
இஸ்ரேலை காண்பிக்கிறது. இதைத்தான் இந்த சீக்கிரட்டை இன்னைக்கு பார்க்க போறோம். அப்ப இந்த இடத்தை நாம் பார்க்கப்படுவது இந்த ஒரிஜினல் லொகேட்டட் பிளேஸ் எது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க கொஸ்டின் மார்க்ல இருக்கு, கேள்வியாக இருக்கிறது. என்ன அப்படின்னா ஜீவ விருட்சத்தின் கனியை கர்த்தர் என்ன செய்கிறாரு? சுடரொளி பட்டயத்தை வைத்து என்ன பண்றாரு?
மறைக்கு
எல்லாத்தையும் என்ன செய்யறாரு?
லாக் சீல்.
பாதுகாப்பு பண்றாரு. சுடரொளி பட்டயம்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு உலகத்துல லேசர் கருவியை உண்டாக்கி வச்சு ராக்கெட் லேசர் ஒரு சின்ன வெளிச்சம் தான் போகும், ஆகாயத்துல இருக்கக்கூடிய ஏரோப்ளேனே சுற்றும், ராக்கெட்டவே சுற்றும், ஒரு கப்பலை சுற்றும் லேசர். இந்த கருவி ஏற்கனவே ஆண்டவர் ஏற்கனவே வச்சிருக்கிறார். ஏதேன் தோட்டத்துக்குள்ள உள்ள போகக்கூடாத அளவுக்கு அன்னைக்கே ஆண்டவருடைய டெக்னாலஜி அங்க இருக்குது. எப்படி வச்சிருக்கிறார்? எதுக்கு? தேவதூதன் கூட உள்ள போயிடக்கூடாது, எவனும் உள்ள போயிடக்கூடாது. ஆண்டவருடைய ஆயுதங்கள் எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்களா? தேவனுடைய பிரசன்னத்தினால பர்வதங்களே வெந்து உருகி போகும் என்று சொல்லப்படுகிறது. அவரே பயங்கரமான ஒரு வெளிச்சம், பயங்கரமான கதிர்வீச்சுகளை விட மிக மேலான ஒரு பயங்கரமான ஒரு பிரகாசம் உள்ள தேவனாய் இருக்கிறார். இதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த இடத்துல முக்கியமான நம்ம பகுதிக்கு நம்ம இப்ப உள்ள வரோம். எங்க வருகிறோம் என்று பார்க்கப்படுவது இந்த இடத்தை நாம் கவனிக்கிறோம். ஆதியாகம புத்தகத்துல 2வது அத்தியாயம் 7வது வசனத்தை வாசிப்போம்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியிலே மண்ணினாலே உருவாக்கி
ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார்.
ஊதி,
மனுஷன் ஜீவ ஆத்துமா ஆனான்.
ஆனால் அவனை கொண்டு போய் எங்க வச்சாரு?
ஆவியானவர்
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது இருந்தா கேளுங்கோ.
சபைகளுக்கு சொல்கிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்கிறவன்
ஜெயம் கொள்ளுகிறவன் அவனுக்கு தேவனுடைய பரதீசில் இருக்கக்கூடிய ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
அவனுக்கு தேவனுடைய பரதீசில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுதி.
அவன் ஜீவ விருட்சத்தின் கனி எங்கே இருக்கிறது? பரதேசியிலே இருக்கிறது, தேவனுடைய சமூகத்திலே இருக்கிறது, ஆண்டவர் இருக்கிற இடத்திலே இருக்கிறது, ஆண்டவர் இருக்கிற வனம் அங்கே இருக்கிறது, ஆண்டவருடைய தோட்டம் பரலோகத்திலே இருக்கிறது, அது பூமியிலே இல்லை. ஏவ இன்னொரு காரியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பூமியில நோவாவுடைய பெரிய பேரு அழிவு வந்தது. பெரிய என்னாச்சு அப்படின்னா, எங்க பார்த்தாலும் வெள்ளங்கள் புரண்டு அப்படியே சுற்றி கொண்டிருந்தது. பூமியில் உள்ள இடங்களெல்லாம் அழிஞ்சது, தேசங்களெல்லாம் அழிஞ்சது. பூமியில இருக்கக்கூடிய வரைபடங்களே இல்லை. பூமியில உள்ள தேசங்கள் எல்லாம் மாறுபட்டு போச்சு. நீங்க கட்டி வச்சிருந்த வீடு இடமே தெரியல, நான் கட்டி வச்சிருந்த பங்களாவும் தெரியல, என் ஊர் எங்க இருக்குன்னே தெரியல அப்படின்ற கதையை ஆகி போச்சு. நோவா பேழையை விட்டு இறங்கும் போது பூமியில அடையாளமே இல்லை. ஆனாலும் பைபிள்ல சொல்லுகிற அடையாளம் தெளிவா இருக்கு. இந்த இடத்துலதான்ப்பா இருந்தது, போய் பாரு அப்படிங்கிறாரு.
எவ்வளவு பெரிய தேவன், எவ்வளவு பெரிய ஞானம் உள்ள தேவன், எவ்வளவு பெரிய ஆற்றலை நான் புரிந்து கொள்ளும்படியாக நமக்கு உதவி செய்கிறார். பாத்தீங்களா? இந்த இடத்தை நாம் பார்க்கப்படும் போது அப்ப ஒரிஜினல் லொகேட்டட் பிளேஸ் என்றால் ட்ரீ ஆஃப் லைஃப், ஜீவ கனியை கொடுக்கக்கூடிய, ஜீவ வார்த்தையை கொடுக்கக்கூடிய அந்த தோட்டம் என்ன என்று பார்க்கப்படும்போது பரதேசிலே இருக்குது என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமில் வந்து ஜீவ வார்த்தையை பேசினார் என்று பார்க்கிறோம். ஜீவ வார்த்தையை பேசுகிற இடம், ஜீவ கனியை கொடுக்கின்ற ஜீவ விருட்சத்துக்குரிய அடையாளமாக இரண்டாம் ஆதாம் வைக்கப்பட்டுள்ள இடம் எருசலேம். அதுதான் ஏதேன் தோட்டம். அல்லேலூயா. இதுதான் உண்மை. நீ இந்த கனியை புசித்தபடினாலே நீங்க சாவாய் அப்படிமா, நீ என்ன செய்வ, நீ செத்து போவேன்னு சொன்னாரு. அந்த இடம் தான் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா கல்வாரி மலை. எந்த இடத்துல ஆதாம் மரிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டதோ அந்த இடத்துல பிந்தின ஆதாமாகிய இயேசு அவனுக்காக அந்த இடத்திலே மரித்தார். எந்த இடத்திலே மரணம் உண்டாகும் என்று சொன்னாரோ அந்த இடம் தான் கல்வாரி. It's very secret. இதெல்லாம் உலகத்துல யாரும் சொல்லல. நான் சொல்லக்கூடாதுன்னு வச்சேன். வெளிநாட்டுல போய் பிரசங்கம் பண்ணும்போது சொல்லலாம்னு நினைச்சேன். அது என்னவோ தெரியல, இங்கே சொல்ல முடியாத இன்னைக்கு வந்திருக்கு. அப்ப ஆண்டவருடைய வார்த்தையை பார்க்கப்படும் போது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை இன்னொரு வார்த்தை சொல்லுகிறது. வெளிப்பாடு புத்தகத்தில் 22வது அத்தியாயம் 2வது வசனம் இன்னுமாக நமக்கு தெளிவாக போதிக்கிறதை நாம் வாசிக்கிறோம். அதுல 21வது அத்தியாயம் 2வது வசனத்தை வாசிங்க. வெளிப்பாடு புத்தகம் 21:2 வாசிங்க. அதுக்கப்புறம் 22க்குள்ள நாம போவோம்.
யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு வர கண்டேன்.
யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன்.
அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட
அது புருஷனுக்கு அலங்கரிக்கப்பட்டுள்ள மணவாட்டியை போல ஆயத்தப்பட்டிருந்தது.
மணவாட்டி போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது.
இப்ப பரம எருசலேம் வருகிறது. அந்த பரம எருசலேமினுடைய அடையாளத்தை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். 22வது அத்தியாயத்திலே வாசியுங்கள். 1-2 வாசிங்க.
பின்பு பளிங்கு போல் தெளிவான தண்ணீர் உள்ள சுத்தமான நதி.
பின்பு பளிங்கை போல் தெளிவான ஜீவ தண்ணீர் உள்ள சுத்தமான நதி. நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எந்த இடமும் அவங்களுக்கு தெரியல, ரொம்ப கன்ஃபியூஸ் பண்றாங்க. உலகத்துல நிறைய வேத ஞானிகள், வேத பண்டிதர்கள்லாம் இன்னைக்கு கன்ஃபியூஸ் பண்ற வேலை தான் நிறைய பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அங்க அந்த ஆவி வரும், அதுக்கப்புறம் குழப்பம் வரும், அப்புறம் அந்த சபையில தேவ பக்தி இருக்காது, தேவனுடைய இது இருக்காது, பலன் இருக்காது, பரலோகம் போக முடியாது. யோசிக்க வைக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் என்ன பண்ணாரு? ஆதாமுக்கு என்ன பண்ணாரு? நீ பாவம் செய்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீ எங்க இருக்கிற அப்படின்னு கேட்டா நான் ஒளிந்திருக்கிறேன் அப்படின்னா, ஒளிந்திருக்கிறேன் ஏன் அப்படின்னா நான் நிர்வாணியா இருக்கிறேன் அப்படின்னா, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்டா நீங்க வா, உன்னை நிர்வாணி என்று அறிவித்தவன் யார் என்று சொல்லி கூப்பிட்டு அவனுக்கு தோல் உடையை ஆண்டவர் கொடுத்தார். தோல் உடையை கொடுத்தார். அப்ப தோல் கொடுக்கப்பட்டால் என்ன செய்யப்பட்டிருக்கணும்? ஒரு ஆடு அடிக்கப்பட்டிருக்கணும். ஒரு ஆடு அடிக்கப்பட்டு தோல் உடை கொடுக்கப்பட்டது. முதலாவதாக நாகரிகம் தோன்றிய இடம் அதுதான். அந்த தோல் உடை கொடுக்கப்பட்டது என்பதாக நாம் பார்க்கிறோம். இந்த தோல் உடை எங்கிருந்து வந்தது என்று பார்க்கப்படும் போது, அந்த இடத்துல ஆடு அடிக்கப்படும் போது ரத்தம் சிந்தப்பட்டது. அந்த ரத்தம் சிந்தப்பட்ட அந்த ஆட்டில் இருந்து என்னாச்சு அப்படின்னா, தோலை எடுத்து கிழிச்சு ஆடையாக கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அப்ப ரத்தம் சிந்தப்பட்ட இடம் எது? கல்வாரி. இந்த இடத்துல பார்க்கப்படும் போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இவ்விதமாக சிலுவையிலே சிந்தின ரத்தம், ஒரு ஆடு அடிக்கப்பட்டது. அதனுடைய சரீரத்தில் இருந்து எடுக்கப்பட்ட அந்த தோல் உடையை ஆண்டவர் அவர்களுக்கு அங்கியாக கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த இடத்துல உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரே ஒரு வசனத்தை நீங்க வாசிங்க. வெளிப்பாடு புஸ்தகத்துல 13வது அத்தியாயம் 8வது வசனத்தை வாசிங்க.
உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய பேர் எழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் யாவரும்.
உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் யாவரும் அதை உலக தோற்றத்திலே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி யாரு? அந்த ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்து. முன் செய்யப்பட்டது பின்னும் செய்யப்படும். முதல்ல அந்த ஆடு அடிக்கப்பட்டது, பின்பு பஸ்காவாகிய இயேசு இந்த பூமியிலே வந்து அடிக்கப்பட்டார். அவருடைய தோலை அதை என்ன பண்ணாரு? கிழித்து கொடுத்தார். எதற்காக கொடுத்தார் என்றால், உங்களுடைய பாவங்களை நான் மூடுகிறேன், நானே அந்த ஆட்டுக்குட்டி என்று அடையாளப்படுத்துகிறதுக்காக. வெளிப்பாடு புஸ்தகத்தில் இந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.